ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம புனித மரிய டொமினிக்கோ மசரல்லோ அப்படின்ற புனிதை வாழ்ந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். வாங்க ஒவ்வொரு இடமா போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுருக்கமாக இந்த புனிதர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். இவர் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் புதல்வியர்கள் அப்படின்ற சபையை, அதாவது சலேசிய சபை கன்னியர்களை Don Bosco வோடு இணைந்து உருவாக்குன ஒரு நபரை பார்க்குறோம். இவர் தனது இளம் வயதிலிருந்தே மிக பக்தியுள்ள ஒரு நபராகவும் வீட்டிற்கு தனது அனைத்து கடமைகளை செய்யக்கூடிய ஒரு கடுமையான உழைப்பாளியாகவும் தான் இவரை நம்ம பார்க்குறோம். 1837ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி பிறந்த இவர் 1855வது ஆண்டு அமலோற்பவ அன்னையின் புதல்வியர்கள் அப்படின்ற ஒரு ஜபக்குழுவில் சேர்றாங்க. அதன் வழியாக பல இளம் பெண்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிட்டு வராங்க. அருட்திரு பஸ்தரினோ அவர்களுடைய வழிகாட்டுதலில் முதல் முறையாக Don Bosco வை சந்திக்கிறாங்க. அதன் பிறகு Don Bosco வோட இணைந்து Don Bosco எவ்வாறு இளைஞர்களுக்காக உழைத்தாரோ, இவங்க இளம் பெண்களுக்காக தனது வாழ்க்கையே முழுமையாக அர்ப்பணிக்கிறாங்க. மரிய மசரல்லோ பிறந்த இடத்த தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜெபத்திற்காக பயன்படுத்தின பல பொருட்களை இங்கே பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க. Don Bosco போலவே அன்னையின் மீது தீரா பக்தி கொண்ட ஒரு புனிதையை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இதோ நம்ம இங்கே பார்க்கக்கூடிய அன்னையினுடைய திருவுருவம் ஃபாதர் பஸ்தரினோ அவர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு திருவுருவம் இங்கே நமக்காக காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. மேலும் சிலுவை பாதையினுடைய 14 தலங்களினுடைய படமாக இருக்கலாம், இல்லை அன்னை மரியாளுடைய பல்வேறு காட்சிகளினுடைய படங்களாக இருக்கலாம். இது எல்லாமே இந்த பெண்கள் ஜெபக்குழுவிற்கு இவரால் கொடுக்கப்பட்டிருக்குது. மேலும் நமக்கெல்லாம் தெரிஞ்சது போல் இத்தாலிய மாநகர் அப்படின்னாலே கிறிஸ்து பிறப்பு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடியவர்களாக நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் பயன்படுத்தின உடைகளோட இங்கே மக்கள் நிற்கிறது போல உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பயன்படுத்தின உடைகளை வச்சுருக்கிறாங்க. இந்த புனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய வசனங்களாக இருக்கலாம், இல்லை படங்களாக இருக்கலாம். இதையெல்லாம் நம்மளுடைய பார்வைக்காக வச்சுருக்கிறாங்க. மேலும் இவர் வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்தின சில வீட்டு உபயோகப் பொருட்களை நம்ம இங்கே பார்க்கலாம்.
புனித மரிய மசரல்லோ அவர்களுடைய உடலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறிய எலும்பு துண்டு இங்கே நமக்காக வணக்கத்திற்காக வைத்திருக்கிறாங்க. இதை சுற்றி திராட்சை கொடி போல் வச்சுருக்கிறாங்களே, எதுக்காக இது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இவர் சிறு வயதிலிருந்து கடுமையாக உழைத்தவர் அப்படின்றத நினைவு கூர்றதுக்காகவும், மேலும் இயேசுவே திராட்சை செடி, நாம் அதன் கிளைகள் அப்படின்னு சொல்கிறது நினைவாகவும், இயேசுவோடு இணைந்து தனது வாழ்க்கை முழுவதையும் இளம் பெண்களுக்காக அர்ப்பணித்த இந்த ஒரு உன்னதமான புனிதையை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம பிற்காலத்தில் இந்த புனிதைக்காக கட்டப்பட்ட ஒரு திருத்தலத்தில் தான் இருக்கிறோம். இந்த ஆலயம் பொதுவாக நம்ம ரோம் நகரில் பார்க்கக்கூடிய ஆலயங்கள் போல இல்லாமல் தனது வாழ்வின் மையமாக இருக்கக்கூடிய இயேசுவும் அவர் நினைவாக நமக்கு தந்த நற்கருணையும் பீடத்தின் நடுவே பார்க்கலாம். மேலும் பீடத்தின் கீழே இயேசுவை அனைவருக்கும் கொடுப்பதற்காக கடுமையாக உழைத்ததன் காரணமாக அவருடைய முதுகெலும்பு நமக்கு வணக்கத்துக்காக வைத்திருக்கிறாங்க. மேலும் பீடத்தின் பின்புறம் இருக்கக்கூடிய வண்ண ஓவியத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அன்னை மரியாளே இந்த புனிதரை சந்திக்க வருவதை போன்ற ஒரு அற்புதமான ஒரு காட்சியை இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த புனிதையினுடைய இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.